மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ராகவனும் மாறனும் ரெண்டு பேரும் கடையில் வந்து பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க. இதை வந்து சந்தோஷப்பட்டு கண்மணி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் வந்து மாறனுக்கு ஆதரவாக கிளம்ப இறங்குறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாறன் எழுந்துச்சு கிளம்பலான்ட்டு போகிறாங்க. ஆமாம், உன்கிட்ட வந்து நான் கேட்டிருந்தேன்ல நேத்தியே, ஆமாம் ஏன் கையெழுத்து போடாமல் விட்டுட்ட அப்படின்னோடனே, இதோ பாருடா, நான் வந்து உன்னை ஆசை ஆசையாக பார்த்து உன் கூட சந்தோஷமாக வாழணும்னு நினச்சி தாலி கட்டி அவ்வளோ போராட்டத்தோடு வந்து என் பொண்டாட்டி ஆக்குனா நீ என்ன ஈஸியாக வந்து கையெழுத்து போட்டு என்னை விட்டு பிரிஞ்சு போகலான்னு நினச்சா நான் என்ன விட்டுருவேன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொன்னோன்னே மூஞ்சியை வந்து சோகமாக வச்சுக்கிறாங்க வீரா. இங்கே பாரு, சரி நீ இவ்வளோ தூரம் வந்து ஆசைப்பட்டு கேட்குற, நீ ஆசைப்பட்ட இதை வந்து நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னோட கடமை, அதனால் நான் வந்து உனக்காக வந்து சம்மதிக்கிறேன். பட் ஆனால் வந்து ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நீ வந்து கண்டிஷன் 1000 கண்டிஷன் போடுவ, நீ மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கிறதெல்லாம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னோன்னே மாறன் வந்து சேச்சா என்னை பார்த்தா வந்து அந்த மாதிரியா நினைக்கிற, இந்த மாறன் வந்து ரொம்ப குட் பாய், ஒன்று விஷயம் புரிஞ்சுக்க, எனக்கு வந்து சில விஷயம்லாம் இருக்குது, அதை கேட்டதுன்னா நீ செஞ்சேன்னு வச்சுக்கேன், தன்னால் வந்து நாங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துருவோம், நீ என்னை விட்டு பிரிஞ்சு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னோடனே இவன் சொல்கிறதும் நியாயம்தான், பேசாமல் இவனை வந்து என்ன கேட்குறானோ அந்த கண்டிஷனுக்கு வந்து சரின்னு சொல்லிட்டா இந்த பிரச்சனை இதோட முடித்து விவாகரத்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ என்ன ஆசைப்படுறியோ கேளு, நான் உனக்காக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேறு ஒன்றும் பெருசாக கிடையாது, என் கூட வந்து மகாபலிபுரம் வரணும், அங்கே ரெஸ்டாரண்ட்டில் வந்து சினிமா இதெல்லாம் பார்த்துட்டு வந்து என் கூட 2 நாள் வந்து அன்பாக பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, சேச்சா என்ன முறைக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன இந்த மாதிரி வந்து சின்னத்தனமாக வந்து கேட்பேன்னு நினச்சியா? அதெல்லாம் கிடையாது, என் டார்லிங் வந்து தோளில் வந்து கையை வச்சுக்கிட்டு ஆசைப்பட்டு கேட்குறல்ல, அடுத்த தடவை வந்து யோசித்து உனக்காக நல்ல விஷயமா ஒரு ஐடியா பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து இங்கே கடைக்கு வந்து கிளம்பலான்ட்டு கிளம்புறாங்க வீராவும் மாறனும். அந்த சமயத்தில் தான் கண்மணி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ அழாத, நீ என்ன ஆசைப்படுறியோ அது எல்லாமே வந்து நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன் அப்படின்னோடனே, ஏங்க இந்த மாதிரி வந்து நீங்கள் தானே என் கடையில் முதலாளி முதலாளின்னு சொன்னீங்க, அதனால தான் நான் வந்து கோவப்பட்டு அவருக்கு வந்து கஸ்டமர்கிட்ட பேசினாருங்கிறனால அடிச்சிட்டேன், அதுக்கு தான் வந்து மன்னிப்பு கேட்க வந்து சொல்லி என்னை வந்து அவமானப்படுத்திட்டீங்கல்ல, இனிமேல் அந்த கடைக்கு நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடு, உன்னோட கௌரவத்தை வந்து எந்த இடத்துலையும் வந்து விட்டு கொடுக்காத அளவுக்கு வந்து நான் வந்து பத்திரமா வந்து காப்பாற்றுவேன், எனக்கு ஒரு வாய்ப்பு மட்டும் கொடு அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து செம கோவத்தோடு இருக்கிறத பார்த்தோன்னே, சரிங்க உங்களுக்காக வந்து உங்களை நம்பி தான் நான் வரேன், என்னை மறுபடியும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திடாதீங்க எல்லார் முன்னாடியும் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகவன் வந்து கண்மணி அழைச்சிட்டு வந்து கடைக்கு வராங்க. கடையில் வந்து வாசலில் இறங்கினோன்னா வந்து யோசிக்கிறாங்க, வரலாமா வேணாமா அப்படின்னு. என்ன யோசிச்சுட்டு இருக்க கண்மணி, இந்த கடையோட முதலாளி நீ வர்றதுக்கெல்லாம் யோசிக்கக்கூடாது வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்து சேரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சு அடுத்த செகண்டே வந்து சந்தோஷப்படுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே பாரு மணி அண்ணனை கூப்பிடுறாங்க. கண்மணி அடித்தாங்களா அவங்கள, இனிமேல் உங்களுக்கு இந்த வேலை கிடையாது, நீங்கள் ராகவன் பேசுறனோன்னு வந்து மணி வந்து அதிர்ச்சி ஆகிட்டு கேட்குறாங்க, என்னங்க இப்படிலாம் சொல்கிறீங்க, அந்த பிரச்சனை தான் சரியாயிடுச்சுல தம்பி அப்படின்னோடனே, இங்கே பாருங்கள் சும்மா வளவலான்லாம் எனக்கு பேச பிடிக்காது, எனக்கு என் கடையில் நீங்கள் வேலை பார்க்குறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்காக உங்களை வந்து நான் வந்து அப்படியே வந்து விட்டுருவேன்னு மட்டும் நினைக்காதீங்க. எழுத்த கடை இருக்குல்ல, வெங்கடேஷ் கடை, அந்த கடையில் வந்து நான் சொல்லியிருக்கேன், இங்கே வாங்குகிற சம்பளத்தோட 5000 ரூபா அதிகமாக தான் சொல்லியிருக்கேன், நீங்கள் அங்கே போய் சேர்ந்துக்கங்க அப்படின்னோடனே, இங்கே பாருங்கள் எல்லோரும் வந்து பேசலான்ட்டு என்ன சார் இப்படிலாம் அப்படின்னு, இங்கே பாருங்கள் நம்ம ரொம்ப அமைதியாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு மேலே பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி இந்த கடையோட முதலாளியாக தான் நான் பேசுவேன், கிளம்புங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மணி என்ன கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்தோன்னா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க கண்மணி. இனி இந்த கடையை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப மாறனும் வீரா ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. வந்தோடனே எங்கே போகிறீங்க அப்படின்னு மணி என்னை பார்த்து கேட்டோன்னே, இல்லை தம்பி எழுத்த கடைக்கு உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்கிறப்ப வந்து, இல்லை நீங்கள் வாங்க, அப்படிலாம் நான் உங்களை வந்து போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே வந்து ராகவன் செம கடுப்பில், யாரை கேட்டு இவரெல்லாம் அழைச்சிட்டு வர அப்படின்னோடனே, ஏன்டா இது வந்து அவர் வேலை பார்க்குற கடை தானே, அதெல்லாம் அவருக்கு இங்கே வேலை கிடையாதுன்னு நான் சொல்லி முடிச்சிட்டேன், இனிமேல் வந்து அவர் இங்கே வேலை பார்க்கக்கூடாது, ஏற்ற கடையில் வேலை சொல்லியிருக்கேன் அப்படின்னு. ஆமாம் இதெல்லாம் நீ யாரை கேட்டு முடிவு பண்ணுற? மாறன் வந்து கேட்டேன்னா, ஏன் உன்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறியா? அதெல்லாம் முடியாது, இந்த கடையோட முதலாளி நான் தானே, யார் வேலை செய்யணும் வேலை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறதெல்லாம் நான் தான், நீ ஒன்றும் தேவையில்லாமல் தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் இங்கே வேலை செய்ய விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன இப்படிலாம் பேசுகிறேன், நீ இப்படிலாம் பேசுகிறவன் கிடையாது, என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே, டே அண்ணி தான் அன்றைக்கே வந்து மன்னிப்பு கேட்டாங்க, அதோட பிரச்சனை முடிஞ்சு போச்சுல்ல, அதெல்லாம் விட முடியாதுடா, என் பொண்டாட்டியோட கௌரவ பிரச்சனைடா, ஓப்பனாக சொல்லிட்டேன்ல, அவளுக்கு வந்து மனசு சங்கடமாகலாம் இங்கே வந்து இருக்கக்கூடாது, அதனால் அவர் இங்கே வேலை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன், நீ எதுக்கு மறுபடியும் கேட்கல, இதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது, எனக்கு புரியாதுன்னா நான் என்ன சின்ன குழந்தையா, எனக்கு எல்லா விஷயங்களும் தெரியும், தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் வந்து தலையிடுற வேலை வச்சுக்காத, எல்லாமே உன்கிட்ட கேட்டு தான் வந்து நான் செய்யணுமா, அப்படிலாம் ஒன்றும் எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாதுன்னு ராகவன் வந்து கோவமாக கத்தனோன்னே, இங்கே பாருடா அண்ணி வந்து மன்னிப்பு கேட்டதில் வந்து அவங்களோட எந்த கௌரவமும் குறைஞ்சி போகலை, இன்னும் சொல்லப்போனால் தப்பை ஒத்துக்கிட்டு மனசார மன்னிப்பு கேட்டாச்சுன்னு சொல்லி அவங்களும் பெருந்தன்மையாக தான் நினைப்பாங்க தவிர எல்லாரும் வந்து நீ நினைக்கிற மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே வர்றா உன்கிட்ட வளவலான்னு பேசுகிறதுக்கெலாம் எனக்கு இஷ்டம் கிடையாது, அப்படி வந்து அவர் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு நீ முடிவு பண்ணுன்னு வச்சுக்கேன், நான் வேறு மாதிரி முடிவு எடுக்கிற மாதிரி இருக்கும், நீ என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து, மணியண்ணா நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் போய் வேலையை பாருங்கள், நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அப்படின்னா அவர் இந்த கடையில் வேலை செஞ்சால் நான் இனிமேல் இந்த கடைக்கு வரமாட்டேன், இனிமேல் இந்த கடைக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, உனக்கு அண்ணன் வேணுமா அவர் வேணுமான்னு முடிவு பண்ணிக்க அப்படின்னோடனே இந்த பக்கம் மணி என்ன சொல்கிறான், இங்கே பாருங்கள் என்னால் எதுக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து சண்டை வரணும், வேண்டாம், அதனால் நான் இந்த கடையை விட்டுட்டு போயிடுறேன், அண்ணன் தம்பிக்குள்ளே வந்து சண்டை வர வேணாம் தம்பி, என்னால் தயவு செஞ்சு விட்டுருங்க, நான் கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து அவர் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா கண்மணி வந்து இதை முறைச்சி பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து வீராக்கு வந்து எல்லா விஷயங்களும் புரியுது. ராகவன் மாமா மனசை வந்து கலைச்சி விட்டுட்டு இந்த கடையை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விடக்கூடாது, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற அளவுக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. இங்கே பாரு ராகவா, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் வந்து முடிவெடுத்தேன்னா அப்பா கேட்டால் பதில் என்ன சொல்லுவேன் அப்படிங்கிறப்ப 1000 பதில் வேணாலும் என்னால் சொல்ல முடியும்டா, இது என் கடை, நீ வந்து என்கிட்ட கேள்வி கேட்குற வச்சுக்காத, உனக்கு எந்த அளவு உரிமை இருக்கோ அதே அளவுக்கு எனக்கு உரிமை இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிறேன், இந்த கடையில் வந்து கண்மணிக்கும் எனக்கும் ஏதாவது எடுக்கிற முடிவு தான் இறுதி, தேவையில்லாமல் எங்ககிட்ட வந்து வம்புழுக்கிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னுங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து கரெக்டாக ராமச்சந்திரன் வந்து வராப்புல. வந்தோடனே வந்து அவர் வந்துட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் கண்மணி வந்து கால் மேலே கால் போட்டு முதலாளியாக உட்காந்துட்டு வீராவை பார்த்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. பார்த்தியா, மொத்த என்னை வந்து உன் புருஷன் மன்னிப்பு கேட்க வச்சான்ல, இப்போ பாரு எல்லாமே அவனையே இந்த வெளில போக சொல்லியாச்சு, இனிமேல் உன் புருஷன் முடிவை என் புருஷன் கேட்க மாட்டான்னு கண்ணில் வந்து பேசுகிறாங்க. அதை கேட்டோன்னே வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டு வீரா வந்து சரி எவ்வளோ தூரம் தான் ஆடுவேன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ராகவனை வந்து கண்மணி ரெண்டு பேரையும் பார்த்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க ராமச்சந்திரன். பரவாயில்லம்மா, கடைக்கு வந்து தினமும் வந்து நீயும் பொறுப்பாக வந்து வேலை செய்ய பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. பக்கத்தில் மேனேஜர் வந்து கண்ணு பற்ற போதுங்கய்யா, திருஷ்டி சுற்றி போடணும் உங்கள் மருமகளுக்கு அப்படின்னு சொல்லி கண்மணியை பார்த்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஏ ராகவா இங்கே வா அப்படின்னு சொல்கிறாங்க. கூப்பிட்டோன்னே வந்து இங்கே பாருடா, ஸ்டாக்கெல்லாம் வந்து புதுசாக புடவெல்லாம் வந்திருக்குல்ல பூனேலேருந்து, அதை வந்து மணியை வச்சு பட்டு புடவையெல்லாம் செக் பண்ணிட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் கேட்குறேன்னா மணிக்கு மட்டும்தான் தெரியும் ஸ்டாக் வந்து புது புடவை எல்லாமே வந்து கரெக்டாக வந்திருக்கா இல்லை சரியா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த. ஏமா மணி எங்கே போயிட்டான், அவரை முதல்ல வர சொல்ல, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நேற்றுலேருந்து ஆளே கண்ணில் பட மாட்டேங்கிறான். அவர் இல்லாமல் வந்து 15 வருஷமாக நம்ம கடையில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவர் வந்து எப்போவுமே வந்து குவாலிட்டியில் வந்து கரெக்டாக செக் பண்ணிடுவாரா, இன்னும் சொல்லப்போனால் நான் கூட ஏதாவது மிஸ் பண்ணலாம், ஆனால் மிஸ் பண்ண மாட்டாருங்கிறாங்க. ராமச்சந்திரன் கேட்டோன்னே இந்த பக்கம் அதிர்ச்சியாகி முழிக்கிறாங்க. வீரா கோவத்தோடு பார்க்குறாங்க.